Hi hello friends, welcome back to Ripsy Realm YouTube channel. நான் இன்றைக்கி நல்ல சுவையான சுலபமாக chicken gravy பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றது பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 kg சிக்கனை டர்மரிக் பவுடர் போட்டு வாஷ் பண்ணி இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சக்தி கறி பவுடர், அதாவது கறி மசால் பொடி 50 கிராம், 2 டொமேட்டோ கட் பண்ணது, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 table spoon coriander powder, தேவையான அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், காரத்திற்கேற்ப பெப்பர் பவுடர், கர்ட் 1 டேபிள் ஸ்பூன், தேவைக்கேற்ற சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் chicken, chilli powder, coriander powder, ginger garlic paste, Sakthi curry powder, curd, கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி 5 மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சிடணும்.
5 minutes later.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் சூடானதும் ஆனியன் ஆட் பண்ணணும். ஆனியன் ஸ்பீடாக வேகிறதுக்காக கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஆனியன் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோ ஆட் பண்ணணும். இப்போ டொமேட்டோவில் ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ஆட் பண்ணணும். அப்புறம் சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணணும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10-15 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்ல சுவையான chicken gravy ரெடி. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
நான் இன்றைக்கி இந்த சிக்கன் கிரேவியை பிளெயின் பிரியாணியோடு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை எல்லா விதமான variety rice, idli, dosa, puri, chapati, white rice கூட வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Ripsy Realm சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.